ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொங்கல் தாங்க, வெண்பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து நமக்கு தொட்டுக்கிறதுக்கு சாம்பாரோ சட்னியோ கூட தேவையில்லை, வெறும் பொங்கலே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மல்லியை அரைச்சி அதில் சேர்த்துக்க போகிறோம். கொத்தமல்லியை அரைச்சி அந்த பொங்கலுக்கு சேர்த்துக்க போகிறோம். வாங்க அரைக்கலாம். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இதை மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம பொங்கல் தாளிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடலெண்ணெய். இதில் 1 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கிறேன். 2 ஸ்பூன் கடலெண்ணெய், 1 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாம், ஜீரகம் போட்டுக்கலாம். மிளகு போட்டாச்சு, ஜீரகம் போட்டாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிக்கலாம்.
இந்த கப்பில் தாங்க நம்ம அரிசி அளந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து 3 கப்பு அரிசியும் 1 கப்பு பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து 1 கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி விதமாக. இப்போ 3 கப்பு அரிசிக்கு 9 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். பாசிப்பருப்புக்கு வந்து 3 கப்பு ஊற்றாமல் 2 கப்பு எடுத்திருக்கேன். அதில் நம்ம கொத்தமல்லி அரைச்சோம் பார்த்திங்களா, அதோடு சேர்த்து 1 கப்பு தண்ணியும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அரிசிக்கு வந்து நம்ம எடுத்த 9 கப்பு தண்ணியை ஊற்றிக்கிறோம். இது கொத்தமல்லி அரைச்ச விழுதோட தண்ணி கலந்து அதுக்கு வந்து ஒரு 2 கப்பு அளந்து எடுத்துக்கிறோம். ஆக மொத்தம் நான் 11 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் வந்து எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றுவேன். உங்களுக்கு எப்படி எவ்வளோ குறைவாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கங்க.
வச்சதுக்கப்புறம் அரிசியை களைஞ்சி போட்டுக்கலாம்.
3 கப்பு
தேவையான அளவு பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இது கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அரிசியை களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை கழுவி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை போட்டுட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம். இப்போ நம்ம அரிசியெல்லாம் போட்டாச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதுங்க. சூப்பரான மல்லி பொங்கல் ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் முந்திரி பருப்பு சேர்த்து அதில் வறுத்து கொட்டினீங்கன்னா கம்மு கம்ம கம்முன்னு வெண்பொங்கல் ரெடி ஆயிரும். கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் விட்டுட்டோம்னா சூப்பரான மல்லி பொங்கல் ரெடி ஆயிரும். குக்கர் விசில் வரையிலேயே அவ்வளோ வாசம்ங்க. சூப்பரான கொத்தமல்லி பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 10-15 முந்திரி பருப்பை நம்ம நெய்யில் போட்டுக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. லைட்டாக பொன்னிறமாக வந்தால் போதும். ஆனால் வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வறுத்த முந்திரியை சேர்த்துக்கலாம். பொங்கலுக்கு மட்டும் கொஞ்சம் நெய் அதிகமாக ஊற்றுனாதாங்க நல்லாயிருக்கும். இந்த எப்போவும் நான் வாங்குகிற நெய் இந்த நெய் தாங்க. செட்டிநாட்டு நெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே எப்படி இருக்குது கலர்ஃபுல்லாக. சூப்பரான மல்லி வெண்பொங்கல். இருங்க, கரண்டி வச்சு கிண்டி காமிக்கிறேன். மல்லி பொங்கல். இந்த பொங்கலுக்கு சட்னியோ சாம்பாரோ எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. சூப்பரான நெய் மிளகு மல்லி பொங்கல் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friend. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.